வணக்கம் கெலக்சி எக்ஸ்போர்ட் உங்கள் கிறிஸ்டன் எக்ஸ்போர்ட்ல ஆனியன் ஏற்றுமதி பற்றி சில தகவல்கள் பார்க்கலாம் முழுமையான வீடியோ எங்களுடைய பாருங்க நிறைய இன்ஃபர்மேஷன் ஆனியனை பொறுத்தளவுல பெல்லாரி ஆணியன் ரோஸ் ஆனியன் சாம்பார் ஆனியன் மூணு வெரைட்டிஸ் இருக்கு பெல்லாரி ஆணியன் தான் பல நாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம் பெல்லாரி ஆணியனோட முக்கியமான மார்க்கெட் என்னன்னா தான் இருக்கு மகாராஷ்டிரா மாநிலம் இருக்கு சோ நம்ம வந்து சாம்பார் அணின் அனுப்புறதா இருந்தாலும் நம்ம தமிழர்கள் வசிக்கக்கூடிய பல நாடுகளுக்கு நம்ம சாம்பார் அணின் அனுப்ப முடியும் சாம்பார் அணியினை பொறுத்தவரை திருச்சி திண்டுக்கல் ஒட்டுச்சத்திர மார்க்கெட்ல நம்ம வாங்கி விற்பதற்கான ஏற்பாடுகள் பண்ணலாம் மகாராஷ்டிரா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்கு எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்பலாம் அப்படின்னா பங்களாதேஷ் மலேசியா ஸ்ரீலங்கா அரப் கண்ட்ரிஸ் சிங்கப்பூர் நேபாளம் குவைத்து இன்னும் பல நாடுகளுக்கு நம்ம ஆணையை அனுப்பிக்கிட்டு இருக்கோம் ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு இந்த பிசினஸ் சம்பந்தமான லைசென்ஸ் ப்ராசஸ் ஆலோசனை பயிற்சி தேவைப்பட்டால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க தேவையான விஷயங்களை அனைத்து செய்து கொள்ளலாம் நன்றி